tamil mulakka peravaiyin நூற்றி அறுபத்தி நான்காவது நிகழ்ச்சி நடைபெற்றது. பாளையங்கோட்டை சைவ சபை அரங்கத்தில் வைத்து நாடகத்தந்தை பம்மல் சம்பத் முதலியாரின் நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பிறந்த தினம், முன்னாள் முதலமைச்சர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரின் நூற்றி முப்பதாவது பிறந்த தினம், மொழி ஞாயிறு தேவநேய பாவாணரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த தினம் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் தமிழ் முழக்க பேரவையின் நிறுவனரும் தலைவருமான திரு ஆவடையப்பன் தலைமை வகித்தார். தமிழ் முழக்க பேரவையின் செயலர் திரு நசீர், கண்ணதாசன் இலக்கிய பேரவை செயலர் சொற்சுடர் சேரை பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். தமிழ் முழக்க பேரவையின் இணைச் செயலர் திரு ரவிச்சந்திரன் வரவேற்புரை நிகழ்த்தினார். தமிழ் முழக்க பேரவையின் அமைப்பாளர் தேசிய நல்லாசிரியர் முனைவர் செல்லப்பா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பற்றி அறிமுக உரை நிகழ்த்தினார். கவிஞர் கோதை மாறன் நாடகத்தந்தை பம்மல் சம்பத் முதலியார் பற்றியும், தமிழ் தேச தன்னுரிமை கட்சி தலைவர் வியனரசு மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் பற்றியும் புகழுரையாற்றினார்கள். திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் மேனாள் பேராசிரியர் கிருஷ்ணன் பாவலர் பெருஞ்சித்திரனார் காட்டிய திருக்குறள் மெய்யியல் அறம் பற்றியும் சிறப்புரையாற்றினார். தமிழ் முழக்க பேரவையின் பொருளாளர் திரு சண்முகவேலன் நிகழ்ச்சியின் நிறைவாக நன்றி கூறினார்.
பாவேந்தர் பாரதிதாசன் அதற்கு ஒரு இலக்க இலக்கியமே படைத்தார். தனித்து இயங்கும் தகுதி தமிழுக்கு உண்டு, தமிழே ஞானத்தின் தாய்மொழி பண்டு. அண்மையிலே கடந்த ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகிய நாட்களில் மலேசியாவில் கோலாலம்பூர் மலேய பல்கலைக்கழகத்தில் நடந்த பதினோராவது உலகத்தமிழ் மாநாட்டில் நான் மூன்று பேருடைய பெயரை பதிவு செய்தேன். மொழிப்போர் ஈகைகளை பற்றி கட்டுரை படித்தேன். அறுபத்தி ஐந்து முப்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஐந்து வரைக்கும் ஐயா சொன்னாங்களே, உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று. இந்திய எதிர்ப்பு போர் மறவர்களில் ஒருவராக இருந்த நம்முடைய அண்ணன் மறைந்த காரிமுத்து அவர்கள் பாவலரை பெருஞ்சித்திரனாரை பாவாணர் இந்த மாநாட்டில் அழைத்தார். இந்த மாநாட்டு மலர் நான் வச்சிருக்கிறேன், அந்த பெருஞ்சித்திரனாருடைய கட்டுரை என்ன? ஆனா மாநாட்டு பாவ பாவாணர் உரையாற்றுகிறார். வெளியிலும் பாவலர் பெருஞ்சித்திரனார் வெளியிலும் பாவேந்தர் பாரதிதாசன் வெளியிலும் ஈகத்துக்கு நம்முடைய பெரும்பாட்டன் கப்பலோட்டி தமிழர் வெளியிலும் தொடர்ந்து நாம் ஒருங்கிணைவோம், குரல் கொடுப்போம், களம் அமைப்போம், போராடுவோம். அன்னை தமிழை இன்று இல்லாவிட்டால் நாளை, நாளை இல்லாவிட்டால் நாளை மறுநாள், என்றோ ஒரு நாள் அரியணையில் அமர்த்துவோம். நன்றி, வணக்கம்.
அதாவது கண்மையை கண்மணி வீரன் என்று நான் பத்து பன்னெண்டு ஆண்டுகளாக சுவர்களில் பார்த்தேன். இன்றுதான் நேரில் பார்த்தேன்.